வணக்கம், வாழ்க வளமுடன். போன சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ஒரு நல்ல மழை உடன் ஆரம்பித்த காலை பொழுதில் திடீர்னு ஒரு மூடு. சரி, இன்னைக்கு ரொம்ப நாளாக மனசுக்குள்ளே இருந்த பனங்காட்டீஸ்வரர், பனங்காட்டீஸ்வரர்னு சொல்லக்கூடிய சிவபெருமான் நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி விழுப்புரத்துக்கு அருகே அமைந்துள்ள ஒரு இடத்துக்கு போகணுன்னு தோணுச்சு. மழை இருந்தாலும் பரவாயில்ல என்ன பைக்கில் கிளம்புனேன். அந்த கோயிலை பற்றி இப்போ பார்ப்போம். இந்த கோயிலோட சிறப்பு என்ன பார்த்தோம்னா, கட்டிடக்கலையில் உலக அதிசயத்திற்கு இணையான கோயில், புராண கால வரலாறு கொண்ட கோயில், தேவார பாடல் பெற்ற நடுநாட்டு தலங்கள் உள்ள பல ஆலயங்களில் இதுவும் ஒன்று. தக்கன் பேர் பெற்ற ஆலயம், சிபி சக்கரவர்த்தி முக்தி பெற்ற தலம், இறைவனையும் இறைவியையும், அதாவது சிவனையும் அம்பிகையையும் சூரியன் ஏழு நாட்கள் ஒரு சேர வழிபட்டு தனது மோட்சத்தை அடைந்த தலம், சோழ மன்னனின் குறுநாட்டு தலைநகரம், முதலாம் ராஜேந்திர சோழ மன்னனின் காதலி பறவை நங்கை வாழ்ந்த ஊர், கண் கோளாறுகளை போக்கும் பரிகார தலம் என்று பல சிறப்புகளை கொண்ட இந்த பனங்காட்டீஸ்வரரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த உலக அதிசயம்னு ஏன் இதை சொல்கிறோம் ஏன்னா, இந்த கோயிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் முதல் நாளிலிருந்து தொடங்கி சித்திரை ஒன்றிலிருந்து தொடர்ந்து ஏழு நாட்கள் காலை சிவனுக்கும் அம்பிகைக்கும் சூரியனால் நிகழ்த்தப்படும் சூரிய பூஜை தான் இந்த உலக அதிசயம். இந்த சிவன் வழிபட்ட தலம்ங்கிறது மட்டும் இல்லாமல் கட்டிடக்கலையில் நமது மூதாதையர்களின் அறிவு அதன் உச்சம்னு சொல்லலாம். அதாவது சோலார் மூமெண்ட்டை கணிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி கட்டிடக்கலையில் டிசைனிங் பண்ணுறதுங்கிறது வந்து எக்ஸ்ட்ராடினரி. இது எப்போ ஆயிரம் வருடங்களுக்கு முன்புங்கும்போது நம்ம இப்போ கால்குலேட்டரை வச்சுக்கிட்டு என்னென்னமோ பண்ணிகிட்ருக்குறோம். சரி, அந்த விஷயத்துலேருந்து விலகி நம்மளோட மூதாதையர்களுடன் கட்டிடக்கலையின் சிறப்பை மட்டும் பார்ப்போம். இந்த கோயிலோட தொன்மை சிறப்புன்னு பார்த்தோம்னா, ராஜராஜ சோழனுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த ராஜேந்திர சோழன் வளநாட்டின் துணை கூட்டங்கள் ஒன்றாக, அதாவது அவங்களோட குறுநில மன்னர்கள் ஆட்சி செய்த பனையூர் நாட்டின் உட்பகுதி நாடான புறையூர் நாட்டின் பறவைபுறமாக விளங்கியதே இந்த பகுதி. இன்றைய பனையபுரம் பிற்கால சோழர் காலத்தில் தனியூராக விளங்கியது. பல ஊர்களின் தலைமை ஊருக்கு தனியூர் என்று பெயர் உண்டு. இங்குள்ள சிவன் கோயில் நடுநாட்டின் பாடல் பெற்ற இருபதாவது திருத்தலம். இந்த ராஜேந்திர சோழனோட ஹிஸ்ட்ரி படிக்கும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு ஐந்து மனைவின்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஐந்து மனைவி. அதில் குறிப்பாக பறவை நாச்சியார்ங்கிறவங்களும் வீரமாதேவியை பற்றியும் அடிக்கடி சொல்லுவாங்க. அந்த வீரமாதேவிங்கிறவங்க அதில் பற்றி சொல்லும் போது நிறையா போர்களில் அவர் கூட கலந்துக்கிட்டவங்கன்னு, தனியாக போய் சண்டை போட்டவங்கன்னு சொல்லுவாங்க. அதே போல் பறவை நாச்சியாருங்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப பக்கபலமாக இருந்தவங்க. அவருக்கு ஒரு காதலியாக நாட்டிய மங்கையாக அறிமுகமாகி அரசி அந்தஸ்து பெற்று அவர் கூடயே இருந்தவங்க. பல போர்களுக்கு ராஜேந்திர சோழன் போகும்போது கூடயே போனவங்க. அவங்க கூட நிறையா அரசியல் விஷயங்களை ராஜேந்திர சோழன் டிஸ்கஸ் பண்ணுவாருன்னெலாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த பறவை நாச்சியார் மீது முதலாம் ராஜேந்திர சோழன் கொண்ட காதலால் இந்த ஊருக்கு பறவை நங்கை வாழ்ந்த ஊருங்கிறதுனால பறவையூர் என்ன ஆச்சுன்னு சொல்கிற ஒரு வரலாறும் இதுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த அரசியின் பேரால் அமைந்த ஊருங்கிறதுனால இங்கே நிறையா கொடைகள் செய்தார் ராஜேந்திர சோழன்னு சொல்லுவாங்க. இதோட வரலாறு பற்றி பின்புற சுவர், இந்த கோயிலோட பின்புற சுவரில் இரண்டாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் உண்டு. ஆறாவது ஆட்சி ஆண்டில் செதுக்கப்பட்ட கல்வெட்டுன்னு சொல்கிறாங்க. ராஜேந்திர சோழன் ஆட்சிக்கு வந்து ஆறாவது ஆட்சி காலத்தில் இந்த கல்வெட்டின் மூலம் ராஜேந்திர சோழன் மற்றும் பறவை நங்கை ஆகிய இருவரின் சிலைகள் இங்கு இருந்ததாக கூறப்படுகிறது. அந்த சிலைக்கு விளக்கேற்றவும் நைவேத்தியங்கள் செய்யவும் வழங்கப்பட்ட கொடைகளை பற்றியும் அறிய முடிகிறது. ஆனால் கலை நயம் கொண்ட அந்த சிலைகளின் இருப்பிடம் இப்போ எங்கே இருக்குன்னு அறியப்படவில்லை. இந்த ஊர் பறவைபுரம் என காணப்படுகிறது. இவளை பற்றிய குறிப்பு, இந்த பறவை நாச்சியாரோட சொந்த ஊருங்கிறது திருவாரூர்னு சொல்லுவாங்க. அங்கிருந்து தான் அவர் காதலித்து அவங்கள அரசியாக்குனாருன்னு சொல்லுவாங்க. திருவாரூர் கோயிலில் கூட இதுக்கான கல்வெட்டுகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இங்கே பறவைபுரம்னு ஒரு ஊரை உருவாக்கி ஆலயம் ஏற்பட்ட செய்தி, இங்கே ஒரு ஆலயமை உருவாக்க அங்கே பறவை நாச்சியாரோட பேரால் ஒரு ஊரையே உருவாக்கின செய்தி திருவாரூர் கோயிலில் மேற்கு கோபுர வாயில் அருகில் உள்ள சன்னதியில் முதலாம் ராஜேந்திர சோழன் பறவை நங்கை சிலைகள் புடைப்பு சிற்பமாக வணங்கிய நிலையில் அமைந்துள்ளது.
இந்த செய்தி அங்கே கல்வெட்டில் இருக்குதுங்கிறாங்க. பறவைபுரம் என்ற ஊர் பனையபுரமாக மருவி இருக்க வாய்ப்பு உண்டு. பறவை நங்கையின் பிறந்த நாளை கௌரவிக்கும் வகையில் சித்திரை மாதத்தில் ஜோதி திருவிழா இங்கே நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் சிபி மன்னன் என்ற மன்னன் வேடனால் வேட்டையாடப்பட்ட புறாவின் உயிர் காக்க தன் தசையை அறுத்து தன் உயிரையும் விட துணிந்த சிபி மன்னனை தடுத்தாட்கொண்டு முக்தி கொடுத்த இடம் இந்த பனையபுரம்னு புராணங்கள் சொல்கிறது. இந்த தலத்தில் அது நிகழ்ந்ததாக உறுதிப்படுத்தப்படுகிறது. அதை உறுதிப்படுத்தும் விதமாக ராஜகோபுரத்தின் எதிரே உள்ள வாகன மண்டபத்தில் இருக்கும் நடுவரிசை தூணில் இக்காட்சி புடைப்பு சிற்பமாக அமைக்கப்பட்டுள்ளது. தக்கனின் யாகத்தில் கலந்து கொண்ட சூரியன் வீரபத்திரனால் தாக்கப்பட்டு பற்களையும் பலத்தையும் இழந்தான். தன் சாபம் நீங்கி பழைய நிலை அடைய இத்தலத்தில் இறைவனை வழிபட்டு பேறு பெற்றதாக இந்த தல புராணம் கூறுகிறது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் இத்தலத்தில் ஆண்டுதோறும் சித்திரையில் ஏழு நாட்கள் சூரிய பூஜை நடைபெறுகிறது. அதுபோல் பனங்காட்டீசன் மற்றொரு பெயர் இந்த சிவனுக்கு கண்ணமர்ந்த நாயனார், நேத்தோதர கேஸ்வரர் சுவாமி என்று சொல்கிறாங்க. நேத்தோதர கேஸ்வர சுவாமி என்று. இந்த பொருள் க கண் கடவுள் என்ன கண் கொடுத்த கடவுள் என்ற அர்த்தத்தில் நேத்தோதர கேஸ்வரர் என்று சொல்கிறாங்க. எத்தகைய பார்வை கோளாறு உள்ளவர்களும் இங்கு வந்து இறைவனிடம் தஞ்சம் புகுந்தால் அவர்களுக்கு குறை நிவர்த்தியாகும் என்று பக்தர்களின் நம்பிக்கை. இங்கு பல்வேறு கல்வெட்டுகள் காணப்பட்டாலும் இவற்றில் பதினாறு கல்வெட்டுகள் மட்டும் அரச மரபினரால் பிரிக்கப்பட்டதாகும். இவற்றில் முதலாம் ராஜேந்திரன், இரண்டாம் ராஜேந்திரன், உடையார் ஆதிராஜேந்திர தேவன், முதலாம் குலோத்துங்க சோழன், முதலாம் ஜடாவர்மன் சுந்தர பாண்டியன், மூன்றாம் விக்ரம பாண்டியன் ஆகியோரோட கல்வெட்டு குறிப்பிடத்தக்கது. இதெல்லாம் இப்போ இங்கே கோயிலில் எங்கேயா இருக்குதானா? இல்லை, எங்கேயோ புனரமைப்பு செய்கிறேன்னு சொல்லி இந்த மாதிரி நல்ல வரலாற்று சிறப்புமிக்க விஷயங்கள்லாம் நம்ம ஆளுங்க எங்கேயோ தூக்கி போட்டாங்க. ஆனால் இந்த கல்வெட்டுகளோட காப்பி நகல்கள் இதெல்லாம் அந்த காலத்தில் யாரோ எடுத்துகிட்டு போய் மைசூரில் உள்ள இந்த கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்கள் அலுவலகத்தில் இந்த கல்வெட்டுகளோட காப்பீஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே இந்த சோழ பேரரசின் போது இந்த கோயில் மிக சிறப்பாக இருந்து வந்தது. மூன்றாம் விக்ரமபாண்டியன் காலத்திலையும் இது ரொம்ப சிறப்பாக இருந்தது. இந்த கோயிலை நிர்வகி நிர்வாகம் செய்வதற்கு திருவுண்ணாழி சபையோம் ஒரு குழுவை அமைத்து அதை நிர்வாகம் செஞ்சாங்கன்னு சொல்கிறாங்க.
இந்த கோயில்கள் நாட்டுக்கோட்டை செட்டியார் நகரத்தார்னு சொல்லக்கூடிய அவர்களால் கண்காணிக்கப்பட்டு அவர்களே இந்த கோயிலின் காப்பாளர்களாகவும் சிவபெருமா சிவ பிராமணர்களின் நிர்வாகத்திலும் இந்த கோயில் இருந்ததாக சொல்கிறாங்க. முகலாயர் ஆட்சி காலத்தில் பதினேழாம் நூற்றாண்டிலையும் இந்த கோயில் பல நெருக்கடிகளை சந்தித்து பொலிவு இழந்தது என்று சொல்கிறாங்க. இந்த கோயிலை பற்றி பல இலக்கியங்கள் உண்டு. இது பாடல் பெற்ற தலம் என்ன சிறப்பு பெற்றது. திருஞான சம்பந்தர் லால் பாடப்பட்ட இடம். இந்த சிவன் அமைந்துள்ள இடத்துக்கு பக்கத்தில் அம்மன் சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அம்மன் சன்னதிக்கு வலப்புறம் வைணவ சின்னங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. கோயில் அமைப்பு மொத்தமாக ஒரு எழுபத்தி மூணு சென்ட் நிலப்பரப்பில் கிழக்கு முகமாக அமைக்கப்பட்டுள்ளது. சோழர் காலத்தை சேர்ந்த இக்கோயில் கருவறை சிற்பங்கள் முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தவையாகும். இதற்கு சான்றாக தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, துர்க்கை இன்றும் காட்சி தருகின்றனர். ராஜகோபுரம் அறுபது அடி உயரம், நான்கு நிலைகளை கொண்டு நிமிர்ந்து நிற்கிறது. அதுவும் அதன் அருகே உள்ள சிங்கமுக தூண்களும் விஜயநகர காலத்தை சேர்ந்ததாகும். இறைவன் இறைவி கருவறையில் மூலவர் வட்ட வடிவ ஆவுடையராக கிழக்கு முகமாக காட்சி தருகிறார். இவரின் வடிவம் எளிமையாக அதே நேரத்தில் ஒளி பொருந்தியதாகவும் அமைந்துள்ளது. நம்மை ஈர்க்கக்கூடியது. திருஞான சம்பந்தர் புறவார் பனங்காட்டூர் என அழைத்தாலும் கல்வெட்டுகளில் கண்ணப்ப நாயனார் என்றும் பறவை ஈஸ்வரம் உடைய மகாதேவர் என்றும் திருப்பனங்காடு உடைய மகாதேவர் என்றும் பலவாறு குறிக்கப்பட்டுள்ளது. சிவனின் இடதுபுறத்தில் சற்று தொலைவில் அம்பிகைக்கு தனியாக ஆலயம் அமைந்துள்ளது. இறைவியின் பெயர் மெய்யாம்பிகை, பரவம்மை, சத்தியாம்பிகை என்ற பெயரும் வழக்கில் உண்டு. அன்னை கிழக்கு முகமாக நின்ற கோலத்தில் மேலிரு கரங்கள் தாமரை மலர்களை தாங்கி கீழே இரு கரங்களில் அபய வரத முத்திரைகளை கொண்டு நான்கு கரங்களுடன் எழிலான கோலத்தில் அன்னை அருட்காட்சி தருகிறாள். அலங்காரத்தில் அன்னையின் வடிவம் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. ராஜகோபுரம் உள்புறம் விநாயகர் மற்றும் தக்கனின் வடிவங்களும் அமைந்துள்ளது. மேலும் இவற்றிற்கெல்லாம் மகுடம் வைத்ததாக சூரியன் தலமாக விளங்குவதால் சிவனின் சந்நிதி வளாகத்திற்குள் சூரியன் தனித்து நின்று காட்சி தருகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் அந்த சூரிய பூஜையை காண விரும்புபவர்கள் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பே கோயிலில் வந்து சேர்ந்தால்தான் அந்த சூரியன் சிவனையும் அம்பிகையும் தரிசிக்கும் அந்த கண்கொள்ளா காட்சியை காணலாம்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட தீர்த்தம் என்ன பார்த்தோம்னா தலமரமாக பனைமரமும் தல தீர்த்தமாக பத்ம தீர்த்தமும் அமைந்துள்ளது. தலமரமான பனைமரத்தில் ஆண் பனை உயரமாகவும் பெண் பனை சற்று குள்ளமாகவும் விளங்கும் காட்சி தருவது வியப்பாக இருக்கும். பெண் பனையில் இருந்து விழும் பழத்தை உண்பவர்களுக்கு மகப்பேறு கிடைக்கும் என்பதும் நம்பிக்கையாக உள்ளது. பனைமரங்கள் நிறைந்த பூமியாக இந்த தலம் திகழ்ந்ததால் பனையபுரம் என்று அழைக்கப்பட்டது என கூறுவோரும் உண்டு. இந்த கோயிலை சுற்றி பக்கத்தில் இருக்கிற பழமையான பல ஆலயங்கள் உண்டு. அதில் சக்தி வாய்ந்த செம்பட விநாயகர் ஆலயம், கங்கையம்மன் ஆலயம், ஓலை கொண்ட மாரியம்மன் ஆலயம், திரௌபதி அம்மன் ஆலயம், பொறையாத்தாள் ஆலயம், வீரபத்ரர் ஆலயம், ஆஞ்சநேயர் ஆலயம், ஐயனார் கோயில், வீரன் கோயில் மற்றும் ஆலமர விநாயகர், இதெல்லாம் அந்த கோயிலை சுற்றி அமைஞ்சிருக்கிற சிறு ஆலயங்கள். இது இல்லாமல் கொஞ்சம் ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் மிக புகழ்பெற்ற சந்திரமௌலீஸ்வரர் திருக்கோயில் திருவக்கரை வக்கரகாளி அம்மனையும் இங்கே போகிறவங்க சேர்த்தே தரிசித்துட்டு வரலாம். இது விழுப்புரத்துலேருந்து ரொம்ப பக்கம், விக்கிரவாண்டிக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில். சென்னையிலேருந்து வந்தால் எக்ஸாக்டாக ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தாலே இந்த கோயிலுக்கு வந்துடலாம். ரொம்ப ஈஸி. பாண்டிச்சேரிக்கு ரொம்ப பக்கம். ஆனால் பாண்டிச்சேரியில் இருக்கிற மக்கள் எத்தனை பேர் இந்த சிவனை தரிசித்துருப்பாங்கன்னு எனக்கு ஒரு ஆச்சரியம். ஏன்னா இப்படி ஒரு அருமையான கோயில், வரலாறு சிறப்பு மிக்க கோயில், கண்ணொளி கொடுக்கக்கூடிய கோயில், ஏன் நம்ம ஒரு தடவை சென்று தரிசிக்கக்கூடாது? முயற்சி செய்யுங்க. அதே நேரத்தில் இந்த கோயில் இப்போ கும்பாபிஷேகத்துக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்குது. அதனால் இப்போ உடனே போகணுன்னு நினைக்கிறவங்களும் போகலாம், கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் போகணுன்னு நினைக்கிறவங்களும் போகலாம். நம்ம வழுதாவூர் ரோட்டில் ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் பாண்டிச்சேரிலேருந்து போனீங்கன்னா உங்களோட வலது கை பக்கம் இருக்கும் இந்த கோயில். மிக பழமையான கோயில். ரொம்ப நல்ல ஒரு ஃபீல் உங்களுக்கு அங்கே போனால் கிடைக்கும். கண் பிரச்சனை உள்ளவங்க கண்டிப்பாக ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள். வாழ்க வளமுடன்.